முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பதிவு என்னவென்றால், போகர் பிரதிஷ்டை செய்த பூம்பாறை முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முருகன் நினைத்தால்தான் நாம் இங்கு வர முடியும் என்கிறார்கள். முருகப்பெருமானின் அருகிலேயே அருணகிரிநாதருக்கும் சிலை உள்ளது. இந்தியாவில் உள்ள எல்லா கோவில்களிலும் ஐம்பொன் வெண்கலம் கற்களால் ஆன சிலைகள்தான் உள்ளன. ஆனால் இந்தியாவில் உள்ள இரண்டு கோவில்களில் மட்டுமே நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலைகள் உள்ளன. அவை பழனிமலை மீதுள்ள தண்டாயுதபாணி முருகன் சிலை, 2 பூம்பாறை மலையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. கொடைக்கானலில் இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பூப்பாறை கிராமம். இந்த முருகன் நினைத்தால்தான் நாம் இங்கு வர முடியும் என்கிறார்கள். உலகிலேயே நவபாஷாண சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் போகர் என்ற மாமுனிவராவர். இவர் உருவாக்கியது பழனிமலை முருகன் மட்டும்தான் என்று எல்லோரும் நினைக்கின்றனர். ஆனால் பூம்பாறை முருகன் சிலையையும் அவர்தான் நவபாஷாணத்தால் உருவாக்கியவர் என்பதும் பலரும் அறியாத தெரியாத செய்தியும் கூட. அதுபோல் பழனி முருகன் போன்று அருள் தர வல்லவர் இவர் என்பது அந்த கோவிலுக்கு சென்று அனுபவ ரீதியாக பயன் அடைந்தவர்களுக்குத்தான் தெரியும். பாண்டவர் வனவாசம் மேற்கொண்ட போது இறுதியாக வந்த வனம் பழனி கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையாகும். பழனி மலைக்கும் பூம்பாறை மலைக்கும் நடுவில் உள்ள யானை முட்டு குகையில் அமர்ந்து தான் கற்று வந்த கலைகளை சோதிக்க அதற்கான மூலிகைகள் சேகரித்து முதலில் ஒரு முருகன் சிலையை உருவாக்கினார். அந்த சிலையை தான் பழனி மலையில் பிரதிஷ்டை செய்தார். தண்டம் கொண்டு அச்சிலையை உருவாக்கியதால் அதற்கு தண்டாயுதபாணி என்று பெயர். அக்கோவிலை இறைவனிடம் வேண்டி சிவபூதங்களால் கோவில் மற்றும் மண்டபங்களை கட்டச் செய்தார் என்பது வரலாறு. பின்னர் மறுபடியும் சீன நாட்டிற்கு சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானை முட்டி குகைக்கு வந்து ஞான நிலையை அடையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆதி பராசக்தியின் துணை கொண்டு குரு மூப்பு என்ற அருமருந்தை நிலைநிறுத்தவும் பஞ்சபூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலம் நவபாஷாண சிலையை உருவாக்கினார். அந்த சிலையை இங்குள்ள திருமண மண்டபத்தில் போகர் பிரதிஷ்டை செய்தார். அருணகிரிநாதர் பூம்பாறை மலைக்கு முருகனை தரிசிக்க வந்தாராம். அப்போது இரவு நேரமானதால் கோவில் மண்டபத்தில் படுத்து தூங்கிவிட்டாராம். அப்போது ராட்சசி ஒருத்தி அருணகிரிநாதரை கொல்ல வந்தபோது முருகன் குழந்தை வடிவம் கொண்டு காவி உடை அணிந்திருந்த அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடி கொண்டிருந்த கண்டு குழந்தையையும் தாயும் தான் தூங்கி கொண்டிருக்கிறாள் என்று எண்ணி அருணகிரிநாதரை கொல்லாமல் சென்று விட்டாள். தனது ஞான திருஷ்டியால் நடந்த சம்பவத்தை அறிந்த அருணகிரிநாதர் இத்தல முருகனை குழந்தை வேலர் என்று அழைத்தார். அந்த பெயரே இத்தல முருகனுக்கு நிலைத்து போனது. முருகப்பெருமானின் அருகிலேயே அருணகிரிநாதருக்கும் சிலை உள்ளது. இங்கு வந்து வழிபடுபவர்களின் பாவவினைகள் தீரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இத்துடன் முடித்து கொள்ளலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.